வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக பல பல அரிய தகவல்களை தொடர்ந்து நேயர்களுக்கு எடுத்து கூறி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆக்னஸ் கோன்ஜா போஜாஜியு என்ற இயற்பெயர் கொண்ட அன்னை தெரசா அவர்கள் பெயரால் தமிழகத்தில் கொடைக்கானலிலே ஒரு பெண்கள் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட அந்த வரலாற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். பெண் உரிமை, பெண் விடுதலை, இப்படி பெண்களுக்காக பல்வேறு புரட்சி பாடல்களை இயற்றியவர்தான் மகாகவி பாரதியார் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா 1984ஆம் ஆண்டு இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பொழுது மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வந்தது. அந்த பாரதியாரின் நூற்றாண்டு விழாவிலே பெண்களுக்காக பாக்களை பாடிய பாரதியாரின் அந்த நூற்றாண்டு விழாவிலே தமிழ்நாட்டிலே கொடைக்கானலிலே ஒரு மகளிர் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும். அந்த பல்கலைக்கழகமானது மகளிருடைய கல்வி, அவர்களுடைய மேம்பாடு, அது தொடர்பான ஆராய்ச்சிகள், ஆய்வுகள் இதற்காக பயன்பட வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திலே, உயர்ந்த நோக்கத்திலே இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் அப்படி ஒரு பல்கலைக்கழகத்தை பெண்களுக்காக அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து தனது அமைச்சரவை சகாக்களை கூட்டினார். ஒவ்வொருவரிடமும் ஒரு கருத்து கேட்டார். பெண்களுக்கான ஒரு தனி பல்கலைக்கழகம் அமைக்க உள்ளோம், அதற்கு யாருடைய பெயரை வைக்கலாம் என்று தன் அமைச்சரவை சகாக்களிடம் கருத்து கேட்டார் அன்றைய முதல்வர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அப்பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு பெண் தலைவர்களுடைய பெயரை குறிப்பிட்டார்கள். ஒரு சில அமைச்சர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவருடைய தாயார் பெயரை கூட வைக்கலாம் என்று பரிந்துரை செய்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் சிரித்துக்கொண்டே கேட்டு தன் முடிவை அறிவித்தார். தமிழ்நாட்டின் கொடைக்கானலிலே அமைகின்ற அந்த பெண்கள் பல்கலைக்கழகத்திற்கு அன்னை தெரசா பல்கலைக்கழகம் என்று பெயர் வைப்பது என்றும், அதற்காக அன்னை தெரசா அவர்களை தமிழ்நாட்டிற்கு வரச் செய்து வரவழைத்து அவர்களின் திருக்கரங்களால் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியவர்தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். தாய் குலத்தை தன் கண்களாக அல்ல, தன் இதயமாக நினைத்தவர்தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதனால்தான் பெண்களுக்கென்று தனி பல்கலைக்கழகம், அதற்கு பெயர் தியாகத்தின் மறு உருவமாக, தியாகத்தின் திரு உருவமாக விளங்குகின்ற அன்னை தெரசாவின் பெயரை சூட்டி அவர் பொற்கரங்களால் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி இன்றைக்கும் தமிழ்நாட்டின் கொடைக்கானலிலே மகளிருக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான வித்திட்டவர், விதை போட்டவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR என்பதை நாம் நினைவில் கொள்வோம். அந்த வரலாற்றை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றேன். இப்படி பெண்களுக்காக அரசாட்சி நடத்தியவர்கள்தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள், புரட்சி தலைவி பொன்மனத் தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமை மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அமைந்திட ஆதரிப்போம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.